பாடுகள் உண்டாக போறக்காய் சோத்திரம். பரலோக சத்தம் கேட்கப்பட போறக்காய் சோத்திரம். பரலோக தரிசனம் உண்டாக போறக்காய் சோத்திரம். ஆண்டவரே, வந்த யாரும் வெறுமையாய் போகக்கூடாது. ஆவியானவர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி ஒரு மன நிறைவோடு கூட இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல ஆவியானவர் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்வாராக. அருமையான தாசனை மறைத்து நீங்க பேசுங்கப்பா, பேசுங்க. என்ன நோக்கத்தோடு கூட ஆண்டவரே மகனை கொண்டு வந்தீரோ அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த கூட்டங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அந்தகாரத்தின் ஆவிகளை இயேசு கிறிஸ்து நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவரே, பெரிய ரட்சிப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே, இந்த பகுதிக்கு ஒரு பெரிய வெளிச்சம் உதிக்கட்டும். ஆண்டவரே, அருமையான தாசனை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே.
எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படும். நம்முடைய அழைப்புக்கு இணங்கி ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே 2-3 நேரம் வந்திருக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தை தெளிவான தீர்க்க தரிசன வார்த்தைகள்லாம் வெளிப்பட்டது. ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். ஆமாம், கொஞ்சம் முன்ன வந்துருங்களேன். இதில் வந்து முன்ன வந்து உட்காந்துருங்களேன். கொஞ்சம் முன்ன வாங்க. பின்னாடி இருக்கிறவங்க வந்து உட்காந்துக்கிடுவாங்க. முன்ன வாங்க. இதில் வந்து முன்ன வந்து உட்காருங்க. வாங்க. சரி, எல்லா கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக.
Praise Lord. ஹalleluya. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஹalleluya. ஆமென். உங்களுக்கு புதிதல்ல. ஆமென். உங்களுடைய மத்தியில் அடிக்கடி வந்து போகிற ஆமென் தேவன் கிருபை செய்திருக்கிறார். விசேஷமாக இங்கே இருக்கிற கனத்துக்குரிய ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் வந்திருப்பது ஆமென் ஸ்தோத்திரம் நமக்கு ஆசீர்வாதம், நம்முடைய இடத்துக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் ஆமென் எங்கெல்லாம் வருகிறார்களோ அங்கே அசைக்க முடியாத காரியங்கள் எல்லாம் அசைய ஆரம்பிக்கும். அல்லேலூயா. யோர்தான்ல ஆமென் ஆசாரியர்கள் கால் வைத்த உடனே யோர்தான் ரெண்டாய் பிளந்தது. ஸோ அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் எங்கெல்லாம் ஒன்று கூடுகிறார்களோ அந்த இடத்துல ஒரு பெரிய அசைவு வரும். அல்லேலூயா. ஆமென். சத்துருவானவன் எவ்வளவு பலத்த கட்டுகளை வைத்திருந்தாலும், பலத்த பிரச்சனைகளை வைத்திருந்தாலும், எவ்வளவு பெரிய காரியங்கள் இருந்தாலும் சரி, தேவ மனிதன் அங்கே வந்தா அந்த இடத்துல இருக்கிற சூழ்நிலை மாறும். அல்லேலூயா. ஸோ விசேஷமாக இங்கே இருக்கிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களுக்காகவும் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஆமென். ஸ்தோத்திரம். இங்கே எல்லாரும் வந்திருப்பது ரொம்ப நல்லது. அல்லேலூயா. இந்த தெருவுக்கு ஆமென் இங்கே இருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு, இந்த ஊழியத்துக்கு இனி ஒரு பெரிய விடுதலை இருக்கும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று கூடும் பொழுது அந்த இடத்துல தேவனுடைய அசாத்தியமான மகிமை வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். சத்துருவானவனால் அந்த இடத்துல இருக்கவே முடியாது. அவனுடைய கிரியைகள் இருக்காது. இது வரைக்கும் அவன் என்ன என்ன காரியங்கள் செஞ்சிருந்தானோ அந்த காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் முறித்து போட்டு விடுவார். அல்லேலூயா, ஆமென். ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். தானியேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தானியேல் 6:16. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ராஜா சொல்லுகிறான் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார். அல்லேலூயா. ஸோ நம்முடைய தேவன் நம்மளை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தேவன், ஐ மீன், நம்ம வந்து ஆராதிச்சுட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஆண்டவருக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு சொன்னதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நான் உன்னுடனே கூட இருப்பேன். அல்லேலூயா. நம்ம போகிற பாதைகள் எல்லாம் ஆண்டவர் நம்மளோடு கூட இருப்பார். ஆமென். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆமென். அவர் அவ்விதமாய் நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு தானியேலுடைய வாழ்க்கையிலிருந்து சில காரியங்களை நம்ம ஆமென் பார்க்க போகிறோம். ஆமென். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். ஆனால் தேவனாய் கர்த்தர் அந்த சம்பவத்திலிருந்து இன்னைக்கு நம்மளோடு கூட பேச போகிறார். அல்லேலூயா. ஆமென். தானியேல் ஒரு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வந்த ஒரு மனிதன். இஸ்ரவேலிருந்து அவனை சிறைப்பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ பாபிலோனை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜா பெயரு தரியு. அல்லேலூயா. இப்போ இந்த தரியுவுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை அப்படின்னா, தான் ஆண்டு கொண்டிருக்கிற முழு தேசத்துக்கும் ஐ மீன் தானியேலே ஒரு அதிபதியாய் வைக்கணும், ஒரு அதிகாரியாய் வைக்கணும் என்று சொல்லி ஒரு ஆசை. காரணம் என்னன்னா, அவனுக்குள்ள ஆவியானவர் இருந்தார். அல்லேலூயா. ஐ மீன் 6வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 3வது வசனம் சொல்லுகிறது, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால். அப்படின்னா தானியேலுக்குள்ள தேவ ஆவியானவர் இருந்ததுனால, பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனால ராஜா நினைக்கிறான், தானியேலை நம்முடைய தேசங்களை முழுவதும் ஆளுகை செய்ய வைப்போம் என்று சொல்லி. இப்படி ஒரு எண்ணம் ராஜாவுக்கு வந்த உடனே அங்கே இருந்த மற்ற ஆமென் சொல்றோம், மற்ற அதிகாரத்தில் இருக்கிறவர்கள், மற்ற பிரதானிகள் எல்லாரும் சேர்ந்து ஆமென் ஸ்தோத்திரம், தானியேல் ஆமென் அதிகாரத்தில் வரக்கூடாது என்று சொல்லி அவங்க ஒரு பிளான் பண்றாங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, எங்கேயோ இருந்த அடிமையா வந்தவன் நமக்கு மேல அவன் வரக்கூடாது. இதுதான் அவங்களுடைய பொறாமை. அல்லேலூயா. ஒரு அடிமையா வந்தவன், ஐ மீன், இவன் எப்போதுமே நமக்கு கீழே தான் இருக்கணும், இவன் நமக்கு மேலே போயிடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் பிளான் பண்ணி, ஆமென் ஸ்தோத்திரம், இப்போ தானியேலுடைய வாழ்க்கையில ஏதாயிலும் ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி பிளான் பண்றாங்க. ஐ மீன், தானியேலுடைய வாழ்க்கையில ஏதாயிலும் ஒரு தவறு இருக்குதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் தானியேலுடைய வாழ்க்கையில ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியல. அல்லேலூயா. காரணம் என்ன தெரியுமா? தானியேல் ஜெபிக்கிறவனாய் இருந்தபடியினால் அவனுடைய வாழ்க்கையில எந்த மனுஷனாலும் எந்த சத்துருவினாலும் குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அல்லேலூயா. நம்ம ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் பிசாசானவனால அல்லது மனுஷனால, ஐ மீன், நம்முடைய வாழ்க்கையில குற்றம் கண்டுபிடிக்க, சத்தமா சொல்லுங்க, முடியாது. நம்முடைய வாழ்க்கையில பிசாசு எதிர்பார்க்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, நம்ம ஜெபிக்க கூடாது. அல்லேலூயா. நம்ம என்ன செய்யக்கூடாது? ஜெபிக்க கூடாது. ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம், இதை தான் இங்க தானியேலுடைய வாழ்க்கையில எல்லாரும் ஆமென் ஸ்தோத்திரம் பிளான் பண்றாங்க. இவன்ட ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்கிறதுனால இவன் ஜெபிக்கிறத நிப்பாட்டணும், இவன் ஜெபிக்கிறத அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ராஜாட்ட போய் பேசுறாங்க. ராஜா, 30 நாளைக்கு உங்களை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது, வேற யாருக்கிட்டையும் வேண்டுதல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பேசி ஒரு கட்டளையும் பிறப்பிக்கப்படுகிறது. ஸோ இந்த கட்டளை, இந்த செய்தி யாருக்கு வருது அப்படின்னா தானியேலுக்கு வருது. ராஜாவை தவிர வேற யார்கிட்டையும் ஜெபிக்க கூடாது. இந்த செய்தி தெரிஞ்ச உடனே தானியேல் மறுபடியும் போய் அவன் மேல் வீட்டறையில உட்கார்ந்து ஜெபிக்கிறான். அல்லேலூயா. மறுபடியும் என்ன செய்யறான்? ஜெபிக்கிறான். ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஜெபிக்கிறதை இவர்கள் பார்த்து போய் நேரா ராஜா கிட்ட சொல்றாங்க, ராஜா, நீங்க ஒரு கட்டளை நீங்க கொடுத்தீங்க, ஆனால் தானியேல் என்ன செய்யறான் அப்படின்னா உங்களை மதிக்கல. அல்லேலூயா. இந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை, மதிக்கல. ஆமென். 6வது அதிகாரத்துல 13வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினம் 3 வேளையும் தான் பண்ணும் விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றார்கள். அல்லேலூயா. தானியேலுக்கு தெரியும், ஆமென் ஸ்தோத்திரம், இவர்கள் போடுகிற பிளான் ஆண்டவரையும் என்னையையும் பிரிப்பதற்காக தான் இவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்பதை தானியேல் புரிந்து கொண்டான். அல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நேரத்தில் பிசாசானவன் தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவை அவன் துண்டிப்பதற்காக தான் அவன் திட்டம் போடுகிறான். அல்லேலூயா.
ஆமென். தேவனும் நம்மளும் இருக்கிற வரைக்கும், ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுக்கும் நமக்கும் நல்ல உறவு இருக்கிற வரைக்கும், ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில உயர்வும் அதிகாரமும் ஆளுகையும் தான் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ அதை எப்படியாவது இழக்க பண்ணணும் என்பதுதான் சத்துருவின் திட்டமாக இருக்கிறது. தேவன் இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கினார். இந்த முழு உலகத்தையும் உண்டாக்குனது மாத்திரமல்ல, ஆமென், அது எல்லாவற்றையும் ஆமென் ஆதாமுடைய கையில ஒப்பு கொடுத்து, நீ இதை ஆண்டு கொள், இது முழுவதும் உன்னுடைய கையில தருகிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து விட்டார். ஸோ இதை பார்த்த சத்துருவுக்கு, பிசாசுக்கு பயங்கர கோபம். ஆமென். ஸோ ஒரு மனுஷன் கையில இவ்வளவு அதிகாரங்களா, ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு பவரா, ஆமென் ஸ்தோத்திரம், இவன் கையில இருந்து இந்த அதிகாரத்தை பிடுங்கணும், ஆமென் ஸ்தோத்திரம், இந்த அதிகாரத்தை பிடுங்கணும் அப்படின்னா ஆமென் தேவனுக்கும் அவனுக்கும் ஒரு இடைவெளியை கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஸோ நம்மளும் ஆண்டவருக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கிற வரைக்கும், நம்மளும் ஆண்டவரும் தினமும் நல்லா ஜெபிச்சு கொண்டு நல்ல ஐக்கியத்தில் இருக்கிற வரைக்கும், ஆமென் பிசாசால நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அப்படின்னா ஆண்டவருக்கு நமக்கு நல்ல உறவு இருக்கிற வரைக்கும் தேவன் நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கெல்லாம் அவர் உடனே பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். தேவனுக்கும் நமக்கும் நல்ல உறவு இருக்கும் பொழுது நமக்கு முன்பதாக பிசாசு நிற்க முடியாது, நமக்கு முன்பதாக அந்தகாரத்தின் வல்லமை நிற்க முடியாது, நமக்கு முன்பாக அசுத்தாவிகள் நிற்க முடியாது, நமக்கு முன்பதாக எந்த பலவீனங்களும் நிற்க முடியாது, நமக்கு முன்பதாக எந்த மனுஷிக தந்திரங்களும் நிற்க முடியாது. ஆதலால் அவன் தன் தந்திரத்தை அல்லது தன்னுடைய விருப்பத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருவதற்காக தான் தேவனையும் நம்மையும் பிரிப்பதற்காக அவன் திட்டம் போடுகிறான். அல்லேலூயா. ஸோ தேவனுக்கும் நமக்கும் ஒரு நல்ல ஐக்கியம் இருக்கும் என்று சொன்னால், ஆமென் ஸ்தோத்திரம், அந்த ஐக்கியம் இருக்கிற வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில பிசாசால எதுவுமே செய்ய. ஆனா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே அல்லது யாராச்சும் ஒருத்தர் பேசின உடனே அப்படியே போய் சோர்ந்து உட்கார்ந்துருவோம். ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் ஏன் இப்படி, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? இதுக்கு பின்னாடி யாரோட தந்திரம் இருக்குது? பிசாசோட தந்திரம் இருக்குது. என்ன தந்திரம் அப்படின்னா, தேவனையும் நம்மளையும் பிரிக்கணும். ஸோ தேவனும் ஆமென் ஸ்தோத்திரம், தேவனும் நம்மளும் இணைந்து இருக்கிற வரைக்கும் அவனால நம்மளை ஜெயிக்கவே முடியாது.
ஸோ இதை நம்ம எங்க பார்க்கிறோம் அப்படின்னா சிம்சோனுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். சிம்சோனை எப்பெல்லாம் கட்டி வைக்கிறாங்களோ அப்போ ஆவியானவர் இறங்கி வருகிறார். அவனை கட்டியிருக்கிற கட்டுகள் எல்லாம் உடையுது. ஆமே, சிம்சோனுக்கு விரோதமாய் சிங்கம் வருகிறது. ஆமே சோதர ஆவியானவர் இறங்கி வருகிறார், சிங்கத்தை கொன்று போடுகிறான். சிம்சோனை கட்டி வைக்கும் போதெல்லாம் ஆவியானவர் வந்து எல்லா கட்டுகளையும் உடைக்கிறார். அவனை ஒரு பட்டணத்துக்குள்ள வச்சு பூட்டி வைக்கிறாங்க. அந்த பட்டணத்துடைய வாசலையே உடைத்து பெயர்த்து கொண்டு தோல்ல வச்சுட்டு போறான். ஆமீன். இப்படி அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவரும் அவனும் ஆண்டு நல்ல ஒரு ஐக்கியத்துல இருக்கிற வரைக்கும் அவனை ஒன்றுமே செய்ய முடியல. அதனால்தான் பெலிஸ்தர்கள் தந்திரமாக தெலீலாள்கிட்ட போய் பணம் கொடுத்து அவன் பலம் எதுல இருக்கிறது, தேவனையும் அவனையும் நாங்கள் எப்படி பிரிக்க முடியும்? ஸோ அவர்கள் தந்திரமாய் பேசுகிறார்கள். தந்திரமாய் பேசி அமை சொல்ற தன் இருதயத்தை எல்லாம் தெலீலாக்கு என்ன செய்கிறான்? வெளிப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. நம்முடைய இருதயத்தை நாம் நம்முடைய தேவனுக்கு தவிர வேற எந்த மனுஷர்களுக்கும் வெளிப்படுத்தக்கூடாது. ஹல்லேலூயா. நீங்க மனுஷனுக்கு நம்முடைய இருதயத்தை அல்லது நம்முடைய பர்சனல் காரியங்களை தேவனுக்கும் நமக்கும் இருக்க வேண்டிய சிலர் ரகசியமான காரியங்களை நாம் மனுஷனிடத்துல வெளிப்படுத்துவோம் என்று சொன்னால் நாளைக்கு மனுஷன் அதே காரியத்தை வச்சு நம்மளை குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருப்பான். ஹல்லேலூயா. ஸோ சிம்சோனுடைய வாழ்க்கையில அவன் எப்பொழுது தெலீலாளுக்கு தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்தினானோ அப்பொழுது வசனம் சொல்லுகிறது, அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அப்படின்னா அவனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டா தெலீலாள். நீங்கள் உங்களுடைய இருதயத்தை யாருக்கு வெளிப்படுத்துகிறீர்களோ அவர்கள் உங்களை ஆண்டு கொள்ளுகிறவர்களாய் இருப்பார்கள். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஸோ மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். ஸோ நம்முடைய இருதயத்தின் காரியங்கள் ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் நிறைய நேரத்தில் நம்ம வாண்டடா போய் நம்முடைய மனசுல இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் கொட்டிருந்தோம். அல்லேலூயா. ஆனால் நம்ம எங்கே தான் கொட்டணும் நம்முடைய இருதயத்தை? அன்னாள் எங்க கொட்டுனா? தேவனுடைய சமூகத்தில் தன் இருதயத்தை, அப்படின்னா தன் இருதயத்தில் இருக்கிறது எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சா பதில் வருது உடனே. இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு.